அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பிரிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்திருக்கின்றது. இறந்த உடலங்கள் இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் பாரிய அளவில் இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய திடீர் அறிவிப்பு இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய விமானம் மீண்டும் தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. அமெரிக்காவில் மூன்றாவது தடவையாக ஒரே வாரத்தில் இடம்பெற்ற சம்பவம் அமெரிக்கர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 61,709 உயர்வடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 62,000 பேர் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலில் இறந்துவிட்டதாக சொல்லப்படுகின்றது. மோதலில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் 76% உடல்கள் மீட்கப்பட்டு மருத்துவ மையங்களுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக காசாவின் அரசாங்க தகவல் மையம் தெரிவித்துள்ளது. ஏனெனில் காசாவில் பலர் இறந்த பின்னரும் கூட அங்கு தொடர்ச்சியாக சண்டை இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக அந்த பகுதிகளில் இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதல்கள், பீரங்கி தாக்குதல்கள், ஷெல் தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காரணத்தினால் தங்களுடைய அன்புக்குரியவர்களினுடைய இறந்த உடலங்களை கூட எடுத்து செல்ல முடியாத அல்லது அவர்களுக்குரிய அடக்கம் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய துர்ப்பாக்கிய நிலை பாலஸ்தீனர்களுக்கு ஏற்பட்டது. ஏனெனில் தொடர்ச்சியான சண்டை, தொடர்ச்சியான இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள், ஒருவர் இறந்தால் அந்த இடத்துக்கு செல்ல முடியாத அளவுக்கு மீண்டும் மீண்டும் அங்கு இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதல் என்பவற்றினால் பலருடைய உடலங்கள் கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமாக்கப்பட்டமையால் கட்டிட இடிபாடுகளை உடனடியாக அகற்ற முடியாத சிக்கல் என பல காரணங்களினால் பலருடைய உடலங்கள் மீட்கப்படாத சூழ்நிலையில் தற்போது போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்துள்ள காலப்பகுதியில் அங்கு தொடர்ச்சியாக சடலங்கள் பல்வேறுபட்ட கட்டிட இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏறக்குறைய கடந்த சில நாட்களில் 14,222 பேர் மீட்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இன்னும் பல ஆயிரம் பேரினுடைய உடலங்கள் அந்த பகுதிகளில் சிக்கியிருக்கலாம் என்ற செய்தியை மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதில் பெருமளவான பகுதி அணுக முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் கட்டிட இடிபாட்டு குவியல், அந்த இடங்களில் கட்டிட இடிபாட்டு குவியல்களை அகற்றுவதே முடியாத அளவுக்கு மலை போல குவிந்திருக்கக்கூடிய தாக்குதல்களினால் கட்டிட குவியல்களுக்கு மத்தியில் இன்னும் 10,000க்கு மேற்பட்டவர்களின் உடலங்களை மீட்க முடியவில்லை என மீட்புப்படை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் 62,000 பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய தாக்குதலில் கடந்த 15 மாதங்களில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அடுத்து ஜெனின் அகதிகள் முகாமில் பாலஸ்தீன போராளிகளால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் கட்டிடங்களை இஸ்ரேல் இராணுவம் வெடிவைத்து தகர்த்ததாக குறிப்பிட்டாலும் கூட இதில் பல்வேறுபட்ட பாலஸ்தீன பொதுமக்கள் ஜெனின் மேற்கு கரையில் வசிக்கக்கூடிய பொதுமக்களின் வீடுகளை இஸ்ரேல் இராணுவத்தினரால் தகர்க்கப்பட்டிருப்பதாக அங்கு களத்தில் இருந்து வரும் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. எனவே காசாவில் அவர்களுடைய இருப்பிடங்களையும் வீடுகளையும் மிகப்பெரிய அளவில் அழித்துவிட்டு தற்போது மீண்டும் மேற்கு கரையிலும் ஜெனின், நப்லா, கெப்ரேன் போன்ற பகுதிகளிலும் இது போன்ற நடவடிக்கைகளை இஸ்ரேல் ஆரம்பித்திருப்பதுதான் வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. நேற்று முன்தினம் நேற்றும் குறிப்பாக ஜெனினில் அல்குட்ஸ் படைப்பிரிவு ஜெனின் படையணிக்கு இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் மிக கடுமையான மோதல் சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. இந்த நிலையில் போராளிகளின் உடைய கட்டிடங்களை அவர்கள் பயன்படுத்திய அவர்களுடைய முகாம்களாக பயன்படுத்திய கட்டிடங்களைத்தான் தாம் வெடிவைத்து தகர்த்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்தாலும் கூட நூற்றுக்கணக்கான மக்களினுடைய வீடுகள் பெரிய அளவில் மேற்கு கரை ஜெனினில் சேதமடைந்திருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நேற்று இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கிச் சூடில் 5 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஜெனின் நகரின் அருகே உள்ள கபாதியா கிராமத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதாவது நேற்றைய தினத்தில் மட்டும் 8 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஜெனின் மீது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த இந்த ஒரு வார கால பகுதிக்குள் மட்டும் 71 பேர் குறிப்பாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் காயமடைந்தவர்கள் அதற்கு மேலாக இருக்கின்றார்கள் என்ற ஒரு துயரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. கொல்லப்பட்டவர்கள் போராளி குழுக்களை சேர்ந்தவர்கள் என இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட இதில் அதிகளவானவர்கள் பாலஸ்தீனர்கள் என பொதுமக்கள் என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து வடக்கு காசாவில் பாலஸ்தீனர்கள் திரும்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பாக வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய செயற்பாடுகள் அங்கு குறிப்பாக முற்று முழுதாக இயல்பு நிலை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கு எந்த விதமான ஒரு முழுமையான கட்டிடங்களோ வைத்தியசாலைகளோ சுகாதார நிலையங்களோ உணவை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடங்களோ இல்லாமல் இருப்பதனால் அவர்களுக்கு மிக விரைவாக உதவ வேண்டியது அவசியமாக இருப்பதாக ஐநாவினுடைய UNRWA மீண்டும் தெரிவித்திருக்கின்றார்கள். அவ்வாறு மக்களுக்கு விரைந்து உதவாவிட்டால் அங்கு மிகப்பெரிய அளவிலான சுகாதார பிரச்சனைகள், உணவு பற்றாக்குறை மற்றும் பசி, பட்டினி, குளிர் போன்றவற்றினால், கூடாரங்களின்மை போன்றவற்றினால் மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் முதலில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முதலிலேயே இந்த மக்களுக்கு லட்சக்கணக்கானவர்கள் வடக்கு காசாவை நோக்கி திரும்பி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது, அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டியது சர்வதேசத்தின் கடமை என்பதை UNRWA தெரிவித்திருக்கின்றார்கள். UNRWA அங்கு முழுமையாக பாலஸ்தீனர்களுக்கு உதவுவதற்காக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கும் அதே நேரத்தில் எப்படியாவது UNRWA ஐக்கிய நாடுகளின் தூதுவர் ஆலயத்தை காசாவில் முடக்க வேண்டும் என்று இஸ்ரேலும் பாலஸ்தீனர்களுக்கு செல்லக்கூடிய உதவிக்குழுவை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். தங்களுடைய நட்பு நாடுகள் போன்றவற்றினூடாக UNRWAக்கான நிதியை முழுமையாக நிறுத்துதல், UNRWA மீது பல்வேறுபட்ட அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தல், ஏற்கனவே இஸ்ரேல், ஜெருசலேம் போன்ற பகுதிகளில் அவர்கள் செயற்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற சம்பவங்கள் காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு உதவக்கூடிய அவர்களுடைய செயற்பாடுகளில் பின்னடைவை ஏற்படுத்தலாம் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, காசாவில் பணைய கைதிகள் அதிகளவில் ஒப்படைக்கும் பொழுது அங்கு தோன்றும் ஹமாஸ் வீரர்களின் உடைய எண்ணிக்கைகளை பார்க்கும் பொழுது இஸ்ரேல் ஹமாஸை முற்றாக அழித்து விட்டதாகவும் அவர்களுடைய சுரங்க கட்டமைப்புகளை அழித்து விட்டதாகவும் வெளியிட்ட செய்திகள் கேள்விக்குறிகளாக மாறிவிட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கேள்வி எழுப்பிவிட்டு இருக்கின்றார்கள். காசாவில் ஹமாஸை நீங்கள் முழுமையாக கொண்டிருந்தால் தற்போது அங்கு இருப்பவர்கள் எல்லாம் யார் என்று ஒரு கேள்விக்குறியுடன் இஸ்ரேலை நோக்கி இஸ்ரேலிய ஊடகங்கள் பல நேற்றைய பதிப்பில் கேள்விகளை வெளியிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து வடக்கு காசாவில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் திரும்புகின்ற பொழுது அமெரிக்க கூலிப்படையினர், அதாவது அமெரிக்க மிஷினரிஸ், கூலிக்காக அமர்த்தப்பட்ட அமெரிக்க கூலிப்படை நிறுவனமான ஜூஜி சொல் ஜோன்ஸ் மேற்பார்வையிடுவதாகவும் நெட்சாரிம் காரிடர் அருகே ஏராளமான அமெரிக்காவினுடைய கூலிப்படை வீரர்கள் நிறுத்தப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக 100 வீரர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு மட்டும் $1000 முதல் $5000 வரை சம்பளம் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீனர்கள் மீண்டும் காசாவுக்கு திரும்பும் போது வடக்கு காசாவுக்குள் எந்த விதமான ஒரு ஆயுதங்களும் நுழையாமல் இருப்பதற்காக இந்த நடவடிக்கைகளை தாங்கள் மேற்கொண்டிருப்பதாக அமெரிக்காவை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஒருபுறம் நெட்சாரிம் காரிடர், பிலடெல்பி காரிடர் போன்றவற்றிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் வெளியேறியிருக்கும் சூழ்நிலையில் அங்கு மறைமுகமாக அமெரிக்கா தன்னுடைய ஆதரவு கூலிப்படையினரை அங்கு நிறுத்தியிருப்பதும் ஏன் என்ற கேள்விகளும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவினுடைய 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் துருக்கியை முதல் தடவையாக நேரடியாக அமெரிக்கா மீது கடுமையான ஒரு கண்டனங்களையும் எதிர்ப்பையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவை சுத்தம் செய்யும் ட்ரம்பின் திட்டத்திற்கு மிக கடுமையான எதிர்ப்பை துருக்கி வெளியுறவு அமைச்சர் பதிவு செய்திருப்பதுடன் இது காசாவில் பாலஸ்தீனர்கள் வெளியேற்றம் கிடையாது, இது ஒரு முற்றான இன சுத்திகரிப்பு என துருக்கி தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கக்கன் பிடன் அவர்கள் அனைத்து நாடுகளும் இந்த யோசனையை நிராகரிக்க வேண்டும், அதிலும் குறிப்பாக துருக்கி நேட்டோவுக்குள் அங்கத்துவம் வகிப்பதால் நேட்டோ நாடுகள் அனைத்தும் இதை ஒன்று திரண்டு எதிர்க்க வேண்டும், இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத அப்பட்டமான மனித உரிமை மீறல் என நேட்டோ நாடுகளுக்கும் துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் செய்தி அனுப்பியிருக்கின்றார்கள். ஏற்கனவே அரபு லீக் இதை எதிர்த்திருக்கின்றார்கள். ரஷ்யா நேற்றைய தினம் பாலஸ்தீனர்கள் பாலஸ்தீனத்தில் வாழ்வதற்கு உரிமையுடையவர்கள், அவர்களை வெளியேற்றும் செயற்பாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவென தெரிவித்த சூழ்நிலையில் துருக்கியினுடைய இந்த கருத்துக்களும் தற்போது வந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவின் உடைய புதிய தலைவர் நயீம் காசிம் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு தான் இன்று லெபனானில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேலினுடைய வான்வெளி தாக்குதலில் செப்டம்பர் 27ஆம் தேதி பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் நடந்த ஒரு தாக்குதலில் கொல்லப்பட்டார். இந்த விடயம் குறித்து ஏற்கனவே நாங்கள் விரிவாக பேசியிருந்தோம். ஏற்கனவே அவர்களுடைய பேஜர்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள் தொடர்ச்சியாக வெடிக்க வைக்கப்பட்டமையினால் ஹசன் நஸ்ரல்லா நேரடியாக ஹிஸ்புல்லாவின் தலைமையகத்திற்கு வந்து போராளிகளுடன் பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஏனெனில் இஸ்ரேல் நடத்திய தொடர் வாக்கி டோக்கி பேஜர் வெடிப்புகள் தொடர் பாடல்களில் சிக்கலை ஏற்படுத்தியிருந்த நிலையில் நேரடியாக ஹசன் நஸ்ரல்லா அந்த பகுதிக்கு வந்து அண்டர் கிரவுண்ட் பங்கர்களில் அமைந்திருக்கக்கூடிய நிலக்கீழ் அடியில் அமைந்திருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் தலைமையகத்தில் முக்கியமான சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது பல பங்கர் பஸ்டர் குண்டுகளை ஒரே நேரத்தில் விமானங்கள் மூலம் அங்கு வீசி அந்த சுற்று வட்டாரத்தையே மிகப்பெரிய அளவிலான ஒரு இடிபாட்டு குவியல்களாக மாற்றி ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் கொலை செய்திருந்தார்கள். இந்த சம்பவம் நடந்தாலும் கூட தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் பல்வேறுபட்ட காரணங்களினால் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுக்கு ஒரு மரணம் அடைந்த பின்னர் அவருக்கு ஒரு அடக்க நிகழ்வு அல்லது இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுகள் ஏதும் எப்பாரிய அளவில் லெபனானில் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது லெபனான் முழுவதும் மிகப்பெரிய ஒரு கேள்விகளை எழுப்பியிருந்தது. இந்த நிலையில் தற்போது ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவர் நைம் காசிம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதி நிகழ்வும் அவருக்கு மக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுகளும் இந்த மாதம் பிப்ரவரி 23ஆம் தேதி பெய்ரூட்டில் நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அவர் கொல்லப்பட்டு 5 மாதங்கள் கழிந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான இறுதி ஊர்வலத்தை, இறுதி அஞ்சலியை, இறுதி சடங்கை நடத்துவதற்கு ஹிஸ்புல்லா அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நஸ்ரல்லாவுக்கு பின்னர் அவரின் இடத்தை பூர்த்தி செய்வார் என எதிர்பார்க்கப்பட்ட காசிம் சைப்தீன் அவர்களும் இஸ்ரேலினுடைய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டார். அவர்கள் 2 பேருக்குமான இறுதிச் சடங்கு மிகப்பெரிய அளவில் நடத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. உண்மையில் லெபனானில் இஸ்ரேல் லெபனான் இடையிலான போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறுவதற்கு மிகப்பெரிய அளவு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள், சிக்கலை ஏற்படுத்தியிருந்தார்கள். பின்னர் அமெரிக்கா தலைமையிலான குழு நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து பிப்ரவரி 18ஆம் தேதி வரை இந்த பேச்சுவார்த்தை குழுக்களினிடையே ஏற்பட்ட உடன்பாடு காரணமாக லெபனான் என்றால் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்கள் மக்கள் அங்கே மீண்டும் குடியமரத் தொடங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, தெற்கு லெபனானில் குடியேறிய பொதுமக்கள் மீது ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்கள் மீது கடந்த வாரத்திற்கு ஒரு வாரம் முன்பாக இஸ்ரேல் படைகள் நடத்திய சரமாரியான துப்பாக்கிச் சூட்டில் 20க்கும் மேற்பட்ட ஏறக்குறைய 24 லெபனான் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் தெற்கு லெபனானில் இருக்கக்கூடிய பகுதிகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட சம்பவங்களை செய்து வருவதாகவும் இந்த தாக்குதல்கள் ஹிஸ்புல்லாவை ஆத்திரமூட்டும் வகையில் அமைந்திருப்பதால் இதுபோன்ற தாக்குதல்கள் தொடருமாக இருந்தால் ஹிஸ்புல்லா நிச்சயமாக பதிலடியை கொடுக்கும் என்ற ஒரு செய்தியை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையே ஒரு பதற்றம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா மீண்டும் மக்களை ஒன்று திரட்டும் முகமாக அல்லது ஹிஸ்புல்லாவுக்கு லெபனானில் இருக்கும் ஆதரவை இஸ்ரேலுக்கும் புதிய அதிபராக பொறுப்பேற்றிருக்கும் ட்ரம்புக்கும் வெளிக்காட்டும் முகமாக இந்த பிரமாண்டமான இறுதி வணக்க நிகழ்வை இவர்கள் திட்டமிட்டிருக்கின்றார்கள், செய்ய இருக்கின்றார்கள் என பல மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, லெபனான் பொதுமக்களுக்கும் ஹிஸ்புல்லா தங்களுடைய கட்டுப்பாட்டை மீள அவர்களுக்கு காட்டுவதற்காக அல்லது ஹிஸ்புல்லாவுக்கான ஆதரவு தளத்தை அதிகரிப்பதற்காக ஹசன் நஸ்ரல்லாவினுடைய இறுதி வணக்க நிகழ்வு மிகப்பெரிய அளவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பெய்ரூட்டில் நடைபெறும் இந்த நிகழ்விற்கு லெபனான் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வார்கள் என்ற செய்தி இப்போதே வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய ஊடகப் பிரிவு இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய சமூக வலைத்தள பதிவில் லெபனான் முழுவதிலும் இருந்து இந்த இறுதி வணக்க நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூட போகின்றார்கள். இறுதியில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதாக கூறப்படும் இடத்திலே மிகப்பெரிய அளவில் அவருக்கான இறுதி வணக்க நிகழ்வு நடைபெறும் என்ற அறிவிப்பையும் தற்போது ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நைம் காசிம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவில் மீண்டும் ஒரு விமானத்திற்கு அசம்பாவிதம் நடந்திருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்காவினுடைய இராணுவ ஹெலிகாப்டரும் ஏர்லைன்ஸும் மோதியதில் 65 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதனடுத்து அமெரிக்காவினுடைய ஒரு சிறிய ரக விமானம் வானில் வெடித்து சிதறியதில் 7 பேர் வரை கொல்லப்பட்டிருந்தார்கள். இவை அனைத்து 2-3 நாள் இடைவெளியில் நடந்த சூழ்நிலையில் மீண்டும் அமெரிக்காவில் ஒரு அதிர்ச்சிகரமான விடயம் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்காவில் விமான நிலையத்தில் புறப்படுவதற்கு தயாராக இருந்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானத்தின் இறக்கைகள் தீப்பிடித்து திடீரென எரிய தொடங்கி இருக்கின்றது. ஒரு வார காலத்திற்குள் மூன்றாவது நடையாக இந்த சம்பவத்தில் காஸ்டன் நகரில் இருக்கக்கூடிய நியூயார்க் நகருக்கு ஜார்ஜ் புஷ் இன்டர்கான்டினென்டல் விமான நிலையத்திலிருந்து தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விமானம் புறப்பட தயாரான போது விமான இறக்கைகள் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் அங்கிருந்த பயணிகள் மிகப்பெரிய அளவில் அச்சமடைந்தார்கள். இதனையடுத்து விமானம் உடனடியாக பயணம் நிறுத்தப்பட்டு அங்கிருந்த 104 பயணிகளும் 5 பணியாளர்களும் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே அமெரிக்காவில் ஒரு வாரத்திற்குள் 3 விமானங்களுக்கு மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருப்பது அமெரிக்கர்கள் மத்தியில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து சிரியாவினுடைய மன்பிஜ் அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பில் 15 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் விவசாய தொழிலாளர்கள். தங்களுடைய விவசாய நிலங்களின் மீது விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது இந்த கார் குண்டு தாக்குதலில் இவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக சிரிய சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. வடக்கு சிரிய நகரமான மன்பிச்சின் புறநகரில் உள்ள ஒரு பிரதான சாலையில் நடந்த கார் குண்டு வெடிப்பில் 14 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் கொல்லப்பட்டதாகவும் 20 பேர் வரை காயமடைந்திருப்பதாக சிரிய பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. அனைவரும் விவசாய தொழிலாளர்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் சிரிய கிளர்ச்சி படைகள் அல் ஜுலானி தலைமையிலான சிரிய கிளர்ச்சி படைகள் சிரியாவை கைப்பற்றி புதிய ஆட்சி தற்போது அமலுக்கு வந்த பின்னர் சிரியாவினுடைய இடைக்கால ஜனாதிபதியாக அல் ஜுலானி அறிவிக்கப்பட்ட பின்னர் சிரியாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான தாக்குதலாக இது பார்க்கப்படுகின்றது. எனவே இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுமானால் சிரியா மீண்டும் சிக்கலான ஒரு நிலைமைக்கு சென்றுவிடும் என்பதுதான் கவலை தரும் விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.